நம்ம நினைக்கிறோம் ஒரே ஆதாம் தான் பைபிள்லன்னு. இல்ல, முதல் ஆதாம், இன்னொருவர் கடைசி ஆதாம். ஏன் இவருக்கு ரெண்டாம் ஆதாம்னு பேர் வைக்காம கடைசி ஆதாம்னு பேர் வச்சாங்கன்னா it's enough. ஆதாம்னா என்ன அர்த்தம்னா அவனுடைய கிரியேஷனுக்கு யாரும் காரணம் அல்ல. இவரும் கன்னியின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினால் பிறக்கிறார். இவருக்கும் தாய் தகப்பன் இல்லாத ஒரு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வந்தவர் நம்முடைய கடைசி ஆதாம். முதல் ஆதாமுக்கும் அப்பா அம்மா யாரும் இல்லை. அப்பா அம்மா எல்லாம் யார் தான்? தேவாதி தேவன் தான். இந்த ரெண்டு ஆதாமுகளும் பிரமாணங்களோடு ரொம்ப கனெக்ட் ஆனவங்க. இவர்களினால் உண்டான பிரமாணங்கள் தான் இன்றைக்கு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் வராதவர்களை முதல் ஆதாமினால் உலகத்தில் பிரவேசித்த பிரமாணமும், கிறிஸ்துவுக்குள் வந்தவர்களை கடைசி ஆதாமினால் பூமியில் பிரவேசித்த பிரமாணமும் ஆளுகை செய்கிறது. இப்போ உங்களையும் என்னையும் முதல் ஆதாமினால் வந்த பிரமாணம் அல்ல, கடைசி ஆதாமினால் வந்த பிரமாணம் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது.